வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கோயமுத்தூரில் இருந்து திண்டுக்கல் வரைக்கும் ஒரு சிறப்பு ரயிலானது தீபாவளி நேரத்தில் ஒரு மாதத்துக்கு இயக்கப்பட்டது. கோயமுத்தூர்லேருந்து பழனி வழியாக இயக்கப்பட்ட அந்த ரயில் சேவை நீட்டிக்கப்படும் அப்படின்னு மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் அந்த ரயில் சேவையானது நிறுத்தப்பட்டு விட்டது. மீண்டும் எப்போது இயக்கப்படும் அப்படின்னு ஏக்கம் அப்படிங்கிறது இருந்தது. இப்போது ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது வந்திருக்கிறது. பிப்ரவரி மாதம் நடைபெறக்கூடிய தைப்பூச திருவிழாவை ஒட்டி பழனிக்கு வரக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை காரணமாக கொண்டு மீண்டும் கோயமுத்தூர் திண்டுக்கல் சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களுமே இந்த சிறப்பு ரயிலானது இயங்கும். ட்ரெயின் நம்பர் 06106 அப்படிங்கிற நம்பரில் கோயமுத்தூர்லேருந்து காலையில் 9:35 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி, ஒட்டஞ்சத்திரம் வழியாக திண்டுக்கல்லுக்கு காலையில் கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மதியானம் 1:10 மணிக்கு சென்று சேரும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06107 அப்படிங்கிற நம்பரில் திண்டுக்கல்லில் இருந்து 2 மணிக்கு மதியானம் கிளம்பி ஈவினிங் 5:55 மணிக்கு கோயம்புத்தூரை வந்து சேரும். திண்டுக்கல்ல இருந்து கிளம்பக்கூடிய அந்த நேரத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 மணி நேரத்தெல்லாம் கோயம்புத்தூரை வந்து அடைந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே நேரத்தில் பழனி வழியாகவும் இயங்கக்கூடிய இந்த சிறப்பு ரயில் மெமு ரயிலாக இயங்க இருக்கிறது. தயவு செய்து இந்த ரயிலை நிரந்தரமாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி பகுதி மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ரயில்வே நிர்வாகம் அதை ஏற்று நடைமுறைப்படுத்தினால் ரொம்பவும் வசதியாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. மறந்துடாதீங்க, பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை தவிர இயங்கக்கூடிய மெமு ரயிலை அதிகப்படியான மக்கள் பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் ஏன் சிறப்பு ரயிலாகவே இயக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. மீண்டும் கோயமுத்தூர், பழனி, திண்டுக்கல் சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்கள் அனைவரையும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் பழனிக்கு இந்த தைப்பூச திருவிழாவுக்கு வருபவர்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். இதே மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அதோடு இந்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிச்சயமாக உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண வேண்டியது அவசியமாகிறது. திண்டுக்கல்லிருந்து மதியானம் 2 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது நாகர்கோவிலுக்கு வரக்கூடிய கோயமுத்தூருக்கு செல்லக்கூடிய ரயிலுக்கு இணைப்பாக இருக்கிறது. நன்றி.